இப்பொழுது தமிழரசு கட்சிக்குள் தலைமைத்துவத்தில் இருக்கக்கூடிய திரு சுமந்திரனோ அல்லது வேறு யாருமோ அந்த காலகட்டத்தில் அவர்கள் அரசியலுக்குள் இருக்கவில்லை.
எல்லோரும்
ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என்பதில் நாங்கள் மிக தெளிவாகவும் வெறுப்புடனும் இருக்கின்றோம். தமிழரசு கட்சியினுடைய அந்த கோரிக்கையை நாங்கள் வரவேற்காக முன் நிபந்தனைகளை விதிப்பது என்பதும் ஒரு ஏற்புடைய செயல் அல்ல என்பதையும் நாங்கள் அவருக்கு தெளிவாக.
பேச்சுவார்த்தை கூறிக்கொள்ள
மாகாண சபைகள் என்பவை ஒழுங்குமுறையாக நடைபெற வேண்டும். அதற்கான தேர்தல்கள் நடத்தப்பட பொதுவான சின்னத்திற்குள் ஒரு பொதுவான ஒரு கான்ஸ்டிடியூஷன், ஒரு யாப்பின் அடிப்படையில் நாங்கள் இயங்க வேண்டும் என்பது ஒரு முக்கியமான விடயமான தேர்தல் என்பது உடனடியாக நடத்தப்பட வேண்டும்.
ஒரு பொதுவான கட்சிகளுக்கு
இங்கு இருக்கக்கூடிய ஆளுநர் ஆட்சிகள் என்பது மாற்றப்பட கொலைகளை நிறுத்துவதற்கான ஏதாவது பொறிமுறைகள் உருவாக்கப்பட்டிருக்கிறதா என்று சொல்லி சொன்னால், தமக்கான பாதுகாப்பை தாங்களே எடுத்துக்கொள்வதற்காக அதற்கான கைத்துப்பாக்கிகளை அவர்கள் கேட்கலாம்.
இந்த கொலை இதுவரையும் இல்லை.
நேற்றைய தினம் தமிழரசு கட்சியினுடைய பேச்சாளர் திரு சுமந்திரன் அவர்கள் ஏனைய தமிழ் தேசிய கூட்டமைப்பு, அதாவது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடனும் ஏனைய கட்சிகளுடனும் தாம் பேசுவதற்கு தயாராக இருப்பதாகவும், தமது நிலைப்பாடுகளுக்கு இணங்கினால் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக நாங்கள் எதிர்காலத்தில் செயற்பட முடியும் என்ற ஒரு கருத்தை நேற்று தெரிவித்திருக்கின்றார். அவர் சில நிபந்தனைகளுக்கு, அதாவது தமது நிலைப்பாடுகளுக்கு நாங்கள் இணங்கினால் நாங்கள் எதிர்காலத்தில் கூட்டாக செயற்பட முடியும் என்று அவர் கூறியிருக்கின்றார். என்ன விடயங்களில் நாங்கள் இணங்க வேண்டும் என்பது தொடர்பான அவர் கூறுகின்ற அந்த முன் நிபந்தனைகள் என்னவென்று இதுவரை எங்களுக்கு தெரியாது. ஏனெனில் இதுவரை எந்த விதமான அதிகாரப்பூர்வமான பேச்சுவார்த்தைகளும் தமிழரசு கட்சிக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையில் நடைபெறவில்லை. ஆகவே எம்மை பொறுத்தவரையில் எல்லோரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என்பதில் நாங்கள் மிக தெளிவாகவும் வெறுப்புடனும் இருக்கின்றோம். தமிழரசு கட்சியினுடைய அந்த கோரிக்கையை நாங்கள் வரவேற்கின்றோம். ஆனால் வரவேற்கின்ற அதே சமயம் அவர்கள் விதிக்கின்ற முன் நிபந்தனைகள் என்பது என்ன என்பது தெரியாது என்பதுடன், ஒரு பேச்சுவார்த்தைக்காக முன் நிபந்தனைகளை விதிப்பது என்பதும் ஒரு ஏற்புடைய செயல் அல்ல என்பதையும் நாங்கள் அவருக்கு தெளிவாக கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியானது ஒரு 5 கட்சிகளை கொண்ட ஒரு கூட்டமைப்பாக, ஒவ்வொரு கட்சிகளும் தங்களுடைய தனித்துவங்களை பாதுகாக்கின்ற அதே விடயம் ஒரு பொது சின்னத்தின் கீழ், சங்கு என்ற ஒரு பொது சின்னத்தின் கீழ் அது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கூட்டமைப்பாக தனக்கான ஒரு யாப்பின் அடிப்படையில் அவர்கள் செயற்பட்டு வருகின்றார்கள். கடந்த 3 வருஷங்களுக்கு மேலாக தமிழ் தேசிய பரப்பிற்குள் தேர்தல் ஆணையகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கூட்டமைப்பாக நாங்கள் இயங்கி வருகின்றோம். அது மாத்திரமல்லாமல் இதுவரை காலமும் முன்னர் இருந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பிற்கு எந்த விதமான யாப்புக்களோ அல்லது அது அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கூட்டமைப்பாகவோ ஒரு பொழுதும் இருந்தது இல்லை. ஆகவே அந்த நிலையில் எதிர்காலத்தில் ஒரு கூட்டு என்பது எல்லோரும் இயன்றவரை எல்லோரும் ஐக்கியப்பட்ட கூட்டாக இருக்க வேண்டும் என்பது ஒரு விடயம். நாங்களும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி போன்றவையும் கூட நாங்கள் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் நாங்கள் ஏற்கனவே செயற்பட்டு வருகின்றோம். ஆனால் அதே சமயம் எம்மை பொறுத்தவரையில், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை பொறுத்தவரையில் ஒரு புதிய அரசியல் யாப்பு, தமிழ் மக்களுக்கு ஏற்புடைய ஒரு புதிய அரசியல் யாப்பு வரும் வரையில் மாகாண சபைகள் என்பவை ஒழுங்குமுறையாக நடைபெற வேண்டும், அதற்கான தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும், அதற்கான அதிகாரங்கள் முழுமையாக வழங்கப்பட வேண்டும் என்பதில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மிக தெளிவாக செயற்படுகிறது. அதன் அடிப்படையில் நாங்கள் மாவட்ட ரீதியான மாகாண சபைக்கான தேர்தலை வைக்குமாறு வலியுறுத்தியும் அதற்கான அதிகாரங்களை முழுமையாக வழங்குமாறு வலியுறுத்தியும் யாழ்ப்பாணம், வவுனியா, திருகோணமலை போன்ற இடங்களில் நாங்கள் கருத்தரங்குகளை நடாத்தி இருக்கிறோம். வருகின்ற 15ஆம் தேதி நாங்கள் மன்னாரிலும் அவ்வாறான கருத்தரங்கை நடாத்த இருக்கின்றோம். தொடர்ந்து ஏனைய மாவட்டங்களிலும் அவ்வாறான கருத்தரங்குகள் நடைபெறும். ஆகவே அந்த வகையில் எம்மை பொறுத்தவரையில் கட்சிகளுக்கிடையில் கொள்கை ரீதியாக முரண்பாடுகள் இருக்கலாம். முரண்பாடுகள் இருப்பதற்காக நாங்கள் கூட்டாக செயற்பட முடியாது என்பது அல்ல. ஆகவே இப்பொழுது இலங்கையினுடைய அரசியல் சாசனத்தில் இருக்கக்கூடிய 13வது திருத்தச் சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்பதில் தமிழ் தேசிய பரப்புக்குள் இருக்கக்கூடிய தமிழரசு கட்சி உட்பட எங்கள் எல்லோருக்கும் அதில் ஒரு பொதுவான கருத்து உடன்பாடு இருக்கின்றது. ஒரு மாகாண சபை தேர்தல் வந்தால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியானது தாங்களும் அதில் போட்டியிடுவோம் என்றும் கூறுகிறார்கள். ஆகவே மொத்தத்தில் பார்ப்போமாக இருந்தால் மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பதும் அதற்குறித்தான அதிகாரங்கள் பகிரப்பட வேண்டும் என்பதும் ஒரு பொதுவான கருத்தாக தமிழ் மக்கள் மத்தியில் இருக்கிறது என்பதை ராஜதந்திர மட்டங்களும் அவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு ஒற்றுமை இல்லை என்ற கருத்துக்கள் இல்லை. ஆனால் எதிர்காலத்தில் நாங்கள் ஒற்றுமையாக பயணிக்க வேண்டும் என்பது மிக மிக முக்கியமான தேவை. அந்த தேவையை பூர்த்தி செய்வதாக இருந்தால் நாங்கள் எல்லோரும் ஒரு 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 ஸ்ட்ரக்சர், ஒரு வடிவத்திற்குள் நாங்கள் வர வேண்டும். அந்த வடிவம் என்பது ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட ரீதியாக ஒரு கூட்டாக நாங்கள் இயங்குவதாக இருந்தால் அதற்கான ஒரு ஒரு யாப் ஒன்றை இயற்றி அந்த யாப்பின் அடிப்படையில் அந்த கூட்டு எப்படி இயங்குவது, அந்த கூட்டு எப்படி ஃபங்க்ஷன் பண்ணுவது போன்ற விடயங்களை தீர்மானித்துக் கொண்டு, அதே போல பல்வேறுபட்ட கட்சிகள் நாங்கள் ஒன்றாக இணைந்து முன்னேற வேண்டியிருப்பதால் எல்லா கட்சிகளினுடைய தனித்துவங்களையும் நாங்கள் ஏற்றுக்கொண்டு ஒரு பொதுவான சின்னத்திற்குள் ஒரு பொதுவான ஒரு கான்ஸ்டிடியூஷன், ஒரு யாப்பின் அடிப்படையில் நாங்கள் இயங்க வேண்டும் என்பது ஒரு முக்கியமான விடயமாக இருக்கிறது. ஆகவே எம்மை பொறுத்தவரையில் நாங்கள் வலியுறுத்துகின்ற விஷயம் என்னவென்றால் ஒற்றுமை என்பது மிக மிக அவசியம். நாங்கள் மிக நீண்ட காலமாக நாங்கள் அதனை வலியுறுத்தி வருகிறோம். அதன் அடிப்படையில் தான் நாங்கள் 5 கட்சிகள் கூட்டாக இருக்கின்றோம். தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் நாங்கள் முதன்மையான கட்சி அல்லது தலைமைத்துவமான கட்சி அல்லது பெரிய கட்சி என்று ஏதோ ஒரு விதமாக அவர்கள் தங்களை அழைப்பதாக இருந்தாலும் அந்த பெரிய கட்சி முதன்மையான கட்சி என்று அவர்கள் கருதுகிற பட்சத்தில் அந்த அடிப்படையில் எல்லோரையும் அரவணைத்து செல்கின்ற, எல்லோரது தனித்துவங்களையும் மதித்து செயற்படுகிற ஒரு ஒருமித்த ஒரு கூட்டாக செயற்படக்கூடிய வடிவிலான ஒரு விடயங்களை முன்னகர்த்தி செல்வதாக அது இருக்க வேண்டும். ஏற்கனவே கடந்த காலத்தில் 2002ஆம் ஆண்டிலிருந்து நாங்கள் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒரு விதமான வடிவங்களும் இல்லாமல் தான் இருந்து வந்தது. இந்த இப்பொழுது தமிழரசு கட்சிக்குள் தலைமைத்துவத்தில் இருக்கக்கூடிய திரு சுமந்திரனோ அல்லது வேறு யாருமோ அந்த காலகட்டத்தில் அவர்கள் அரசியலுக்குள் இருக்கவில்லை. 2010ஆம் ஆண்டுக்கு பிற்பாடுதான் அவர்கள் அரசியலுக்குள் வந்தார்கள். ஆகவே அவர்கள் ஒரு விஷயத்தை வழங்கிக் கொள்ள வேண்டும். ஏனைய கட்சிகள், அது டெலோவாக இருக்கலாம், புளொட்டாக இருக்கலாம், EPLவாக இருக்கலாம், ஜனநாயக போராளிகளாக இருக்கலாம், வேறு கட்சிகளாக இருக்கலாம், எல்லோரும் தமிழ் மக்களினுடைய விடுதலைக்காக போராடியவர்கள், அதற்காக களங்கண்டவர்கள், அதற்காக தமது இன்னுயிரை ஈந்தவர்கள். அந்த வகையில் நிச்சயமாக அவர்களுக்கு என்று சொன்ன வரலாறுகளும் இருக்கின்றது. இவை எல்லாவற்றையும் கருத்தில் எடுத்துக்கொண்டு நாங்கள் ஒரு இணக்கப்பாட்டுடன் ஒற்றுமையாக செயற்பட்டு முன்னேற வேண்டும். ஆகவே நாங்கள் முதன்மை கட்சியாக என்று இருக்கக்கூடியவர்கள் எல்லா விடயத்திலும் இப்படியான விடயங்களையும் கருத்தில் எடுத்து செய்வதிலும் அவர்கள் முதன்மையான பாத்திரத்தை வகிக்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஆகவே எம்மை பொறுத்தவரையில் நாங்கள் கூட்டாக பயணிப்பதற்கு நாங்கள் எதிரானவர்கள் அல்ல, அதை நாங்கள் மிக மிக வரவேற்கிறோம். ஆனால் அதே சமயம் ஏற்கனவே நான் கூறியது போன்று எமது நிலைப்பாடுகளுக்கு இணங்கினால் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக செயற்படலாம் என்று கூறுவது என்ன நிலைப்பாடுகளுக்கு இணங்கினால் என்பது இதுவரை எங்களுக்கு தெரியாது. அது சம்பந்தமான பேச்சுக்கள் இடம்பெறவில்லை. ஆகவே நாங்கள் நம்புகின்றோம் அவ்வாறான பேச்சுவார்த்தைகள் ஒரு அதாவது வந்து ஒரு முழுமையான பேச்சுவார்த்தை எல்லா தரப்புடனும் நாங்கள் பேசுவதற்கு தயாராக இருக்கிறோம். அது தமிழ் கட்சியாக இருக்கலாம் அல்லது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியாக இருக்கலாம். எல்லோரும் ஒன்றிணைந்து பயணிப்பது என்பது நிச்சயமாக காலத்தினுடைய தேவை என்பது மாத்திரமல்ல, வருகின்ற காலத்தில் மாகாண சபை தேர்தல் நடக்குமா நடக்காதா, இலங்கை அரசாங்கம் என்ன செய்ய இருக்கிறது, மிக இறுதியாக மாகாண சபைகள் அமைச்சர் அவருடைய கூற்றின்படி பார்க்கின்ற பொழுது கூட அடுத்த வருடம் கூட இந்த தேர்தல் நடக்குமா என்ற கேள்வி இருக்கிறது. ஏனென்றால் எல்லைகள் வகுக்கப்பட்டதன் பின்பு டீலிமிட்டேஷன் கமிஷன் நியமிக்கப்பட்டு எல்லைகள் என்பது வரையறை செய்யப்பட்டதுக்கு பிற்பாடுதான் தேர்தல் வைப்போம் என்ற ஒரு விடயத்தை மீண்டும் மீண்டும் இப்பொழுது சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். அவ்வாறுதான் அவர்கள் செயற்படுவார்களாக இருந்தால் அடுத்த வருஷமும் தேர்தல் நடக்குமா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. எம்மை பொறுத்தவரையில் வடக்கு கிழக்குக்கான தேர்தல் என்பது உடனடியாக நடத்தப்பட வேண்டும். இங்கு இருக்கக்கூடிய ஆளுநர் ஆட்சிகள் என்பது மாற்றப்பட வேண்டும். அரசாங்கம் தான் விரும்பியவாறு இந்த பிரதேசங்களில் செயற்படுவது என்பது நிறுத்தப்பட வேண்டும். ஆகவே மக்களால் தெரிவு செய்யப்பட்ட அந்த மாகாண ஆட்சி முறை என்பது உடனடியாக செயற்பாட்டுக்கு வர வேண்டும், தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும் என்பது எமது கோரிக்கை. ஆகவே அந்த வகையில் தமிழ் மக்களினுடைய நன்மை கருதி தமிழ் மக்களினுடைய முழுமையான விடுதலையை, முழுமையான உரிமைகளை பெற்றுக்கொள்வதை நோக்கமாக கொண்டு நாங்கள் செயற்பட வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அந்த வகையில் தமிழரசு கட்சியினுடைய கோரிக்கைகளை வரவேற்கின்ற அதே சமயம் நாங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்துவதற்கு நிபந்தனைகள் இல்லாமல் சரியான வடிவங்களை எடுத்துக்கொண்டு நாங்கள் முன்னேறுவதற்கு அவர்கள் முன்வர வேண்டும் என்றும் நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். பாராளுமன்ற உறுப்பினர்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு சமூகத்தின் மத்தியில் ஆதரவுகளும் இருக்கலாம், எதிர்ப்புகளும் இருக்கலாம். பல்வேறுபட்ட கட்சிகளினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்ற பொழுது கட்சிகளுக்கிடையில் குரோதங்கள், வெறுப்புகள், மனத்தாங்கள் இருக்கலாம். ஆகவேதான் முன்னர் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான பாதுகாப்புக்கான போலீசார் வழங்கப்பட்டு வந்தார்கள். அவர்களுக்கான பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டு வந்தது. இப்பொழுது நாங்கள் பார்க்கின்ற பொழுது இலங்கை என்பது மிக மோசமான அளவிலான ஒரு அண்டர்வேர்ல்ட் கேங், அதாவது வந்து ஒரு பாதாள உலக கோஷ்டிகளால் ஆளப்படுகின்ற ஒரு பெருமளவிலான நிலவரத்தை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நாளாந்தம் தென்பகுதியில் ஏதோ கொலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. நாளாந்தம் துப்பாக்கி கலாச்சாரம் என்பது அங்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளுமே ஏதோ ஒரு வகையில் ஒருவர் கொலை செய்யப்பட்டவுடன் அவருக்கும் பாதாள உலகத்துக்கும் அவருக்கும் போதை வஸ்து கடத்தலுக்கும் சம்பந்தம் இருக்கிறது என்ற ஒரு விடயத்தை தான் அமைச்சர்கள் கூறுகிறார்களே தவிர, இந்த கொலைகளை நிறுத்துவதற்கான ஏதாவது பொறிமுறைகள் உருவாக்கப்பட்டிருக்கிறதா என்று சொல்லி சொன்னால் இதுவரையும் இல்லை. ஆகவே அது மாத்திரமல்லாமல் உள்ளூராட்சி சபை தலைவர்களும் கொல்லப்படுகிறார்கள். கேட்டால் அவர்களும் பாதாள உலகத்துடன் அவர்கள் தொடர்பு பட்டதாக சொல்லப்படுகிறது. ஆகவே எல்லோரும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு தங்களுக்கு ஏதும் நடக்கலாம் என்ற ஒரு அச்சம் ஏற்படுவது வந்து அது ஒரு அந்த அச்சம் ஏற்படலாம். ஆகவே அந்த நிலையில் அவர்கள் தங்களுக்கான பாதுகாப்பை போலீசார் கொடுக்க முடியாத பட்சத்தில் தமக்கான பாதுகாப்பை தாங்களே எடுத்துக்கொள்வதற்காக அதற்கான கைத்துப்பாக்கிகளை அவர்கள் கேட்கலாம். இது முன்னரும் இது நடைபெற்றிருக்கின்றது. முன்னர் இருந்த ஆட்சிகளிலும் இவ்வாறான கைத்துப்பாக்கிகள் சில சில பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே குறைந்தபட்சம் யாருக்காவது தமக்கு ஒரு பாதுகாப்பு குறைபாடு இருக்கிறது, ஆகவே எங்களுக்கு கைத்துப்பாக்கிகள் தாருங்கள் என்று சொல்லி சொன்னால் அது நிச்சயமாக பாதுகாப்பு அமைச்சாலோ போலீசாராலோ அது ஆராயப்பட்டு அவர்களுக்கு தேவை ஏற்படுகிற பட்சத்தில் அது கொடுக்கப்பட வேண்டும் என்பது ஒரு விடயம். அவ்வாறு இல்லையாக இருந்தால் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒட்டுமொத்தமாக பாதுகாப்பு கொடுக்கப்பட வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை. மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர்கள், மக்களுக்கு சேவை செய்ய என்று வந்தவர்கள், அவர்களுக்கான பாதுகாப்பை கொடுக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை, போலீசாருடைய கடமை. ஆகவே அவை தேவையில்லை. நாங்கள் ஒரு புதிய கலாச்சாரத்தை உருவாக்குகின்றோம், ஒரு புதிய அரசியல் கலாச்சாரம் தேவை என்று கருதக்கூடியவர்கள் இந்த நாட்டில் முதல் துப்பாக்கி கலாச்சாரத்தை இல்லாமல் செய்ய வேண்டும். அதே போல வந்து பாதாள உலக பிரச்சனைகளை இல்லாமல் செய்ய வேண்டும். அது மாத்திரமில்லாமல் உங்களுக்கு ஐரோப்பிய நாடுகளை போல் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கோ அமைச்சர்களுக்கோ பாதுகாப்பு தேவையில்லை. அவர்கள் எல்லோருக்குமே ஒரு மிக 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 பெருமளவிலான பாதுகாப்பு இருக்கிறது. எந்த பிரச்சனையும் நாட்டில் கிடையாது என்ற சூழ்நிலை உருவாகினால் அவர்களுக்கு பாதுகாப்பு தேவையில்லை. ஆனால் மற்றும்படி பார்க்கின்ற பொழுது, இன்றைக்கு இலங்கையை பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக பாதுகாப்பு பிரச்சனைகள் என்பது பல பேருக்கு இருக்கலாம். அதை அரசும் போலீசாரும் அதனை கவனத்தில் எடுத்து செயற்பட வேண்டும் என்றுதான் நான் கருதுகின்றேன்.